பெரி இன்ஜினியரிங் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பார்மசி நர்சிங் மற்றும் பிசியோ கல்லூரிகள் சென்னை இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை பெரி எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள் ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை இப்பொழுது சேலம் ஈரோடு சென்னை ஹொசூர் திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம் தொடர்புக்கு நைன் முன்னாலும் மேடையிலும் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களுக்கும் என்னுடைய சிறம் தாழ்ந்த வணக்கங்கள் இந்த மேடையில் தான் சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னது போல சீனியர் மோஸ்ட் ஸ்டூடெண்ட்டும் சீனியர் மோஸ்ட் ஸ்டூடெண்ட்டும் அவங்களுக்கு ஒபீடியண்ட்டாக இருக்கக்கூடிய ஜூனியர் மோஸ்ட் ஸ்டூடெண்ட்டும் ஒரே இடத்துல இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கணும் புத்தகங்களுக்கு பற்றி போறதுக்கு முன்னாடி பெருந்தகை திரு விஐடி விஸ்வநாதன் அவர்கள் கல்வியை ஒரு சாம்ராஜ்யமாக மாற்றி காட்டிய திரு விஸ்வநாதன் அவர்கள் இரண்டு கவலைகளை பகிர்ந்து கொண்டார் ஒன்று இந்தியாவில் இந்த பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்குமான வித்தியாசம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்பது அந்த வித்தியாசத்தை குறைப்பதற்காகத்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேலாக எண்பது கோடி மக்களுக்கு இந்தியாவில் ஒவ்வொரு மாதந்தோறும் உணவு தானியங்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார் எண்பது கோடி மக்களுக்கு பல நாடுகளை சேர்த்தால் வரக்கூடிய டோட்டல் அதிகமான பாப்புலேஷனுக்கு ஒரு பைசா செலவு இல்லாமல் மாநில அரசுகளுடைய பங்கு இல்லாம எனக்கு கொடுத்தியா உனக்கு கொடுத்தியாங்கிற கேள்வி இல்லாமல் எண்பது கோடி மக்களுக்கு கோவிட் காலத்தில் ஆரம்பிச்சிருந்த உணவு தானியத்தை இன்னமும் கொடுத்து கொண்டிருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த பனிரண்டு ஆண்டுகளில் இருபத்தஞ்சு கோடி மக்கள் வறுமை கோட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் இது பாஜக சொல்லக்கூடிய தரவல்ல பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை சொல்லக்கூடிய தரவல்ல ஐஎம்எஃப் வேர்ல்ட் பேங்க் சொல்லக்கூடிய தரவு இருபத்தஞ்சு கோடி பேர் இந்தியாவில் வறுமை கோட்டிலிருந்து கடந்த பனிரெண்டு ஆண்டுகளில் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் எந்த கவலை திரு விஸ்வநாதன் அவர்களுக்கு இருக்கிறதோ அந்த கவலையை ஏற்கனவே கொண்டவராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார் அவர் இந்த தான் அவரால் மட்டும்தான் சந்திரயான்ல தென் துருவத்தில் நம்முடைய இஸ்ரோ ராக்கெட்டை ஏவ முடியும் அவரால் மட்டும்தான் எண்பது கோடி மக்களை பற்றியும் சிந்திக்க முடியும் இந்த ரெண்டுக்குமான பேலன்சிங் ஆக்ட் அரசமைப்பை திருமதி இந்திரா காந்தி அவர்கள் எப்படி திருத்தினார் இல்ல எப்படி சிதைத்தார் அப்படின்னு இந்த புத்தகத்து தலைப்பு ரெண்டு புஸ்தகம் ஒன்று அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர் பற்றியது இன்னொன்று இந்த கான்ஸ்டியூஷன் பற்றியது இந்த கான்ஸ்டியூஷனில் எப்படி திருத்தம் மேற்கொண்டார்னு சொல்லலை முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தி ரெண்டுன்னு அமெண்ட்மெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது அந்த அமெண்ட்மெண்ட்டுகளை வந்து அமெண்ட்மெண்ட்டாக குறிப்பிடல டாக்டர் ஹண்டே அவர்கள் அது எப்படி சிதைக்கப்பட்டது அப்படிங்கிறத வந்து செதில் செதிலாக செதில் செதிலாக எப்படி சிதைச்சாங்கிறது ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறாங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் இந்த கான்ஸ்டியூன் அசம்பிளி பற்றி பின்னாடி கல்லூரி மாணவர்கள் கூட சில பேர் இருக்கிறீங்க நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் தொண்ணூத்தி ஏழு வயதுல ஒரு நபர் எப்படி உழைக்க முடியும் அப்படிங்கறக்கான ஒரு அதிர்ச்சியான ஒரு ஆச்சரியமான ஒரு முன்னுதாரணமா திரு ஹண்டே அவர்கள் இருக்கிறார் இந்த கான்ஸ்டூன் அசம்பிளி பற்றியும் அண்ணல் அம்பேத்கர் பற்றியும் அவர் எழுதுவதற்காக அவர் படித்த ஒரே ஒரு ஒரு ஒரே ஒரு ஏரியா என்னன்னா பத்தாயிரம் பக்கங்கள் கொண்ட பன்னெண்டு வால்யூம் கொண்ட கான்ஸ்டியூட் அசெம்பிளி டிபேட் பத்தாயிரம் பக்கம் எத்தனை சைவர் நமக்கு தெரியுமா பத்தாயிரம் பக்கம் அத வரைக்கும் படிச்சிருக்கிறார் அப்ப எவ்வளவு மெனக்கிறார் பார்க்கணும் புத்தகத்துல ஒன்னொன்னும் அவர் ஜஸ்டிஸ் பி என் பிரகாஷ் அவர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க ஒரு வழக்கறிஞர் ஒரு சீனியர் அட்வொகேட் ஒரு ஜட்ஜ் செய்ய முடியாத விஷயத்தை சைட்டேஷன் சொல்லுவாங்க லீகல் புக்ல வந்து ரெஃபரன்ஸ் கொடுத்துட்டே இருக்கணும் எங்கேருந்து எடுத்தாங்க ஒரு சைடேஷன் கொடுக்கணும் புத்தகத்துல பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா எங்க இது மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு அப்படின்றாரு எவ்வளவு பெரிய வேலை ரிசர்ச் மெட்டீரியல் இது வந்து இந்த ரெண்டு புத்தகங்கள் மட்டுமே அவருக்கு தனியாக பிஹெச்டி டாக்டர் பக்கம் கொடுக்கக்கூடிய அளவுக்கான புத்தகங்கள் அவர் ஏற்கனவே எம்பிபிஎஸ் டாக்டர் ஆயிருக்கிறாரு இருக்கிறாரு பிஹெச்டி டாக்டர் பட்டம் கொடுக்கணும் அந்த அளவுக்கான ரிசர்ச் மெட்டீரியல் ஒன்னொன்னையும் யாராலையும் மறுக்க முடியாத ஆதாரங்கள் ஒரு பேரை போச்சுக்கு நம்ம வந்து இருக்கிற இடத்துக்கு விசுவாசமாக இருக்கணும் நம்ம ஒன்று செஞ்சுட்டு போவோம் அப்படிங்கிற முயற்சி இல்லை இது வந்து பெரிய ஒரு ஆராய்ச்சியுடைய விளைவு நம்ம பார்க்குறோம் எனக்கும் இந்த எமர்ஜென்சிக்கும் ஒரே ஒரு சம்பந்தம் இருக்கு அந்த எமர்ஜென்சியில் தான் நான் பிறந்தேன் எங்கள் ஊரில் திட்டம் போய் சொல்லுவாங்க அவசரத்துக்கு பிறந்தவனே அப்படிமாங்க அப்படி அவசர நிலையில் பிறந்த பிறந்தவனால இந்த திட்டம் போது சொன்னேன் பார்த்தீங்களா திரு ஹண்டே அவர்கள் புத்தகத்தில் எங்கெங்கெல்லாம் இந்திரா காந்தி அவர்களை பெயரை குறிப்பிடுகிறார்களோ அங்கங்கே எல்லாம் ஸ்ரீமதி இந்திரா காந்தியின் சேர்த்தே குறிப்பிடுகிறார் அவ்வளோ பெரிய மரியாதையும் சேர்த்தே வைக்கிறார் நீ எதிர் திசையில் இருக்கிறங்கிறக்காக உன்னை இழுத்து பேச மாட்டேன் நீ எதிரி அல்ல நீயும் நானும் வேறு வேறு துருவம் ஆனால் உனக்கான மரியாதை தலைப்புல இருந்து புத்தகத்தோட டைட்டில் இருந்து உள்ள வரைக்கும் ஸ்ரீமதி இந்திரா காந்தி அப்படிங்கிற வார்த்தையை விடவே இல்லை எவ்வளோ பெரிய நாகரிகம் அந்த சீனியர் ஸ்டூடெண்ட்டுகள் இருந்திருக்குங்கிற பாத்துங்க எமர்ஜென்சியை குறிப்பிடும் போதெல்லாம் எப்படி வந்து அந்த புத்தகத்தில் நேற்று ராத்திரி இந்த புத்தகத்தை படிச்சு முடிக்கும்போது ராத்திரி ஒன்று பத்து நான் என் உயிர்த்தமாக சொன்னாங்க இப்படி நல்ல காலத்தில் படிச்சிருந்தா எங்கே பெரிய ஆளாக இருப்பியே இப்படி ராத்திரி ஒரு மணி வரைக்கும் இந்த புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கேன் சொல்லி கேட்டாங்க அந்த மாதிரி காலத்தில் படிச்சிருக்கலாம் அப்படின்னு புத்தகத்தில் எங்கெங்கெல்லாம் எமர்ஜென்சி குறிப்பிடப்படுகிறதோ ஏன்னா எமர்ஜென்சி வந்து இந்திரா காந்தி கொண்டு வந்த விஷயம் அல்ல இந்திரா காந்தி அமல்படுத்திய விஷயம் இந்த இந்திரா காந்தி அமல்படுத்துறதுக்கு முன்னாடி கான்ஸ்டியூஷன்லயே இந்த எமர்ஜென்சி இருந்தது அதனால புத்தகத்துல ஒவ்வொரு இடத்துலயும் டாக்டர் ஹண்டே அவர்கள் ஃபேக் எமர்ஜென்சிங்கிற சொல்றார் வெறும் எமர்ஜென்சிங்கிற வார்த்தையை பயன்படுத்தல போலியாக ஒரு அவசர நிலையை கொண்டு வந்தார்கள் அவசர நிலையே இல்ல போர் இல்ல போர்க்காலம் இல்ல ஒரு அசாதாரண சூழ்நிலை இல்ல அவர்களுடைய வெற்றி கேள்விக்குள்ளாக்கிய போது வெற்றி செல்லாது என்று அறிவிக்கப்பட்ட போது அதற்காக உண்டபடியால் ஒவ்வொரு முறையும் எப்படி ஸ்ரீமதி இந்திரா காந்திங்கிற மரியாதையை குறிப்பிடுறாரோ அதே போல ஃபேக் எமர்ஜென்சிங்கிற வார்த்தையும் சேர்த்தே குறிப்பிடறாங்கிற பார்க்கணும் அதில் என்ன முக்கியமான அமெண்ட்மெண்ட்கள் கொண்டு வரப்பட்டது டிசாஸ்டர் என்ன சிதைப்பு நடந்தது அப்படின்னா உங்களுக்கு எதிரான எந்த விஷயங்களையும் நீங்கள் நீதிமன்றத்தில் கூட தீர்வு தேட முடியாது முக்கியமான பிரச்சனை ஒரு மனுஷன் கோர்ட்டுக்கு போறதுக்கான ஏற்பாடை சுப்ரீம் கோர்ட்டுக்கு டைரக்டா ஒரு தனி மனிதன் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதனும் டைரக்டா வி கேன் ரீச் த சுப்ரீம் கோர்ட் அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியத்தை கான்ஸ்டியூஷன் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு ஆனால் நீ உள்ளூர் கோர்ட்டு கூட போக முடியாது அப்படிங்கிற ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தாங்க இந்த எமர்ஜென்சி பீரியட்ல பிளஸ் பிரைம் மினிஸ்டருடைய வெற்றி எதிர்த்து ஒரு உப்புக்கு சப்பானியா ஜனாதிபதி அண்டு துணை ஜனாதிபதி அண்டு ஸ்பீக்கரை சேர்த்துக்கிட்டாங்க பிரைம் மினிஸ்டருடைய வெற்றி எதிர்த்து நீதிமன்றங்களில் வழக்கு போட முடியாது அப்படின்னு கொண்டு வந்தாங்க ஏன் அவர்கள் எமர்ஜென்சி கொண்டு வர வேண்டிய தேவையே அந்த நீதிமன்றம் அவங்களை கேள்வி உள்ளாக்குனால அப்ப அதனால என்ன செய்யறாரு இந்திரா காந்தி என்ன செய்யறாங்க இந்த பிரைம் மினிஸ்டரை அவருடைய வெற்றியை கேள்விக்குள்ளாக்க முடியாதுங்கிறத ரெட்ராஸ்பெக்டிவா கொண்டு வர்றாங்க முன் தேதியிட்டு கொண்டு வர்றாங்க அதாவது என்னுடைய வெற்றி செல்லாதுன்னு உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் நீதிமன்றம் சொல்லி உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது இல்லையா அதை வந்து செல்லாதுன்னு ஆக்கிறதுக்காக ரெட்ராஸ்பெக்டிவா கொண்டு வராங்க அதுவும் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு முப்பத்தெட்டாவது அமௌண்ட் ரொம்ப ஆச்சரியமான விஷயத்தை சொல்லுது த சாட்டிஸ்பேக்ஷன் ஆஃப் த பிரசிடென்ட் ஷால் பி ஃபைனல் அண்ட் கன்க்ளூசிவ் அண்ட் ஷேல் நாட் பி கொஸ்டன் இன் எனி கோர்ட் ஆன் எனி கிரவுண்ட் ஜனாதிபதி ஒரு விஷயத்தை சொல்லிட்டா செஞ்சிட்டா அது இந்தியாவில் எந்த நீதிமன்றத்தில் எந்த அடிப்படையில் வழக்கு தொடுக்க முடியாது இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி இப்படி ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தா என்ன சொல்லியிருப்பாங்க இந்த சின்ன புத்தகத்தை கையில் ஒருத்தர் தூக்கிட்டே இருக்கிறாரு அவர் என்னெல்லாம் சொல்லியிருப்பார் இப்படி ஒரு முயற்சி கோர்ட்டுக்கே போக முடியாது அப்படிங்கிற ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க பாத்துருங்க எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க அப்புறம் முப்பத்தி ஒன்பது பி ஸ்பீக்கர் வெற்றி யாரும் கேள்வி கேட்க முடியாது நாற்பது இன்னைக்கு ஊடக சுதந்திரங்கள் பற்றி அவ்வளவு பேச்சு வருது கருத்து சுதந்திரம் பத்தி பேச்சு வருது இதை நம்முடைய பண்டமெண்டல் ரைட்ல அடிப்படை சுதந்திரத்தில் வச்சிருக்காங்க லிபர்ட்டியும் லைஃபும் வாழ்வது எப்படி உங்களுடைய அடிப்படை உரிமையோ அது போல உங்களுடைய கருத்தை தெரிவிப்பது உங்களுடைய அடிப்படை உரிமை அந்த ஊடகங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு போட்டு போடக்கூடிய அளவில் அவங்க வந்து அப்போ நாற்பதாவது அம்மன் கொண்டு வராங்க ப்ரிவென்ஷன் ஆஃப் பப்ளிகேஷன் ஆஃப் அப்ஜெக்ஷனபிள் மேட்டர் ஆக்ட் நைன்டீன் நீங்க எந்த முழுக்க முழுக்க சென்சார்ஷிப் மீடியா சென்சார் ஒரு விளம்பரம் போட முடியாது இவங்க வந்து இன்னொரு எமர்ஜென்சி வந்துருச்சு எமர்ஜென்சி வரப்போன்னு சொல்லிட்டு இருக்காங்க எப்பேற்பட்ட எமர்ஜென்சி கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்க முடியாது என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னா இந்தியாவில் நாற்பது வயசு கீழே இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து ராஜீவ்காந்தி அவர்களுடைய மரணம் ஏற்பட்டின தாக்கத்தை விட திரு பிரபாகரனுடைய மரணம் ஏற்படுத்தின தாக்கம் அதிகம் ஏன்னா அவங்களுடைய வயசு அவங்களுக்கு பழைய வரலாறுகள் தெரிவதில்லை டாக்டர் ஹண்டே அவர்கள் சொன்னது போல அந்த வரலாறுகள் சொல்வதற்கு ஆள் இல்லை திரு வி விஸ்வநாதன் அவர்கள் ஹண்டே அவர்களுக்கு நண்பராக இருக்க மட்டும் இல்லை அவர்களுக்கும் நண்பராக இருந்தார் ரொம்ப காலமாக அவருடைய இந்த எமர்ஜென்சி காலத்துல தான் வந்து அவங்க ரெண்டு பேருமே எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயங்களை பண்ணாங்கிற வரலாறு அவர்களுக்கு வந்து ஒரு அடைக்கலமாக இருந்தார் இடையிலே வந்து திரு விஸ்வநாதர் அவர்கள் சொல்லும் சொன்னாங்க நான் எந்த கட்சியும் சாராதவன் ஹண்டே கட்சியை சேர்ந்தவன் ஹண்டே பிஜேபி சேர்ந்தவன் அப்ப இதன் மூலமா என்ன நீங்க புரிய வேண்டிய புரிஞ்சுக்கங்க நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிட்டது போல சோசியல் அண்ட் செக்யூலர் அப்படிங்கிற ரெண்டு வார்த்தையை திணிக்கிறாங்க ரெண்டு வார்த்தையை சேர்க்கல ரெண்டு வார்த்தை திணிக்கிறாங்க யூல் பி சர்ப்ரைஸ்ட் இந்த வார்த்தையை சோசியல்ங்கிற வார்த்தையை சேர்க்க வேண்டாம்னு நேரு முடிவெடுத்தார் அம்பேத்கர் முடிவெடுத்தார் செக்யூலர்ங்கிற வார்த்தையை ஏன் சேர்க்க வேண்டாம் டிபேட் நடந்திருக்கு ஸோ டிபேட் நடந்து சேர்க்க கூடாதுன்னு தீர்மானிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை அதை நேரு ஒரு ஏற்றுக்க நேரு ஒரு சொல்றார் நான் ஒரு சோசியலிஸ்ட் என்னால் சேர்க்க முடியும் ஆனால் நான் என்னுடைய எண்ணத்தை வருங்கால தலைமுறை மீது திணிக்க விரும்பலை செகுலரிசம் பத்தி பேசும்போது அம்பேத்கர் சொல்றார் வருங்கால தலைமுறை முடிவு பண்ணிக்கிட்டோத அடுத்தடுத்த சந்ததிகள் முடிவு நாம் அதை திணிக்க கூடாது அப்படி அவர்கள் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு தீர்மானித்த ஒரு விஷயத்தை எழுபத்தஞ்சுல திணித்துவர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் இவர்கள் பேசுகிறார்கள் ஒரு அரசமைப்புக்கு வந்து சவால் வந்துருச்சு அரசியல் சட்டத்துக்கு கேள்வி வந்துருச்சு அப்படின்றாங்க இவர்கள் என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க ஒரு பெரிய ஆச்சரியம் இதை பெரிய ஒரு ஆச்சரியம் என்னன்னு திரு ஹண்டே அவர்கள் குறிப்பிட்டார் இந்த நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் முப்பத்தெட்டு எட்டு நாற்பது நாற்பது நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் திருத்தங்களை எல்லாம் கொண்டு வந்துட்டு இந்த சிதைவுகள் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க அதற்கு பிறகு ஆட்சி மாறுகிறது மொராஜி தேச அவர்கள் தலைமையில் ஆட்சி மாறுகிறது அவர்கள் நாற்பத்தி நான்காவது திருத்தத்தை கொண்டு வந்து இவர்கள் கொண்டு வந்த திருத்தத்தை எல்லாத்தையும் செல்லாததாக்கினார்கள் அது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா இவங்க கொண்டு வந்த திருத்தத்தில் பிரதமருக்கும் அரசுக்கும் ஜனாதிபதிக்கும் ஏகப்பட்ட பவர் வந்து சேருது அப்ப நான் எதிர்கட்சியா இருக்கும் போது ஆளுங்கட்சியுடைய பவரை கேள்வி கேட்பேன் ஆனா நான் ஆளுங்கட்சி ஆயிட்டா அந்த பவர் எனக்கு வேணும்பேன் ஆனா திரு மொராஜி தேசாய் திரு வாஜ்பாய் திரு எல்கே அத்வானி போன்ற தலைவர்கள் அப்படிப்பட்ட சர்வாதிகாரம் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்று நாற்பத்தி நான்காவது மண்மன்று கொண்டு வந்த அதப்புறம் நீக்கினான் என்ன பெரிய மெக்னாலிமஸ் பாருங்க எவ்வளவு பெரிய பெருந்தன்மை பாருங்க சரி அவங்க கொண்டு வந்துட்டாங்க அப்படியே வச்சிருப்போன்னு அவங்க கொண்டு வந்து தப்பது ஏற்க முடியாது நான் தான் பிரதமர் நான் சொல்றாரு தான் ஜனாதிபதி ஆனாலும் கூட அந்த சர்வாதிகாரம் எனக்கு தேவையில்லை என்று முடிவெடுத்தவர் முந்நூற்றி ஐம்பத்தாறு சாப்டர் எட்டு சாப்டரோட இந்த முதல் புத்தகம் முடிகிறது என்னுடைய வேண்டுகோள் இந்த ரெண்டு புத்தகங்களும் நிறைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஒரு நிறைய நிறைய பிஜேபிக்காரங்க வந்திருக்கிறீங்க நீங்கள் நிறைய அந்த புத்தகத்தை வாங்குங்க நீங்கள் படிக்கிறீங்களோ படிக்கலையோ தயவுசெய்து உங்களுடைய காங்கிரஸ் நண்பர்களுக்கு இந்த புத்தகங்களை கொடுங்க படிக்க வேண்டியது அவங்க தான் கான்ஸ்டியூஷனுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் வந்துருச்சுன்னு சொல்றாங்க இல்லையா எப்படிப்பட்ட சேலஞ்ச் இந்த கான்ஸ்டியூஷன் கடந்து வந்திருக்குங்கிற தெரியறதுக்கு ஆதார ஆவணம் இது டாக்குமெண்டல் ப்ரூஃப் இது ஒரு புத்தகம் இல்ல இதுல மொத்தம் எழுதி வச்சிருக்காங்க நீங்க அதை வந்து எடுத்து போய் காங்கிரஸ் அன்பளுக்கு தயவுசு எங்கெல்லாம் பார்க்கல பார்த்து தயவுசு இந்த புஸ்தகத்தை படி அப்புறமா பேசுங்க புஸ்தகத்தை படி அப்புறமா பேசுங்க கட்டாயம் பேச மாட்டாங்க நீ புஸ்தகத்தை படிச்சுட்டு என்ன பேசுமா சொல்லுங்க அப்புறம் யாரும் பேச மாட்டாங்க ரெண்டாவதாக திரு அம்பேத்கர் அவர்கள் பற்றிய புத்தகம் தமிழ் மொழிபெயர்ப்பு பாரத பிரதமர் மோடி அவர்கள் குஜராத் முதலமைச்சராக இருந்தபோதே அதற்கு வந்து முன்னுரை எழுதியிருக்கிறாரு ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் குடியரசுத் தலைவராக இருந்தவர் அவர் பாராட்டுகளை சொல்லியிருக்கிறாரு நமக்கெல்லாம் தெரியும் டாக்டர் சுப்பிரமணியசாமி அவர்கள் சொன்னது போல நேரு அவர்களை பண்டிட் என்று அழைக்கிறோம் திரு சுப்பிரமணியசாமி சொல்கிறார் நாம் ஒருவரை யார் படித்தவரை பண்டிட் சொல்லக்கூடிய பழக்கம் நல்லா படிச்சவங்க மெத்த படிச்சு அப்படி ஒருவரை பண்டிட் என்று அழைக்க வேண்டும் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களை மட்டும் தான் பண்டிட் என்று அழைக்க வேண்டும் டாக்டர் சுப்பிரமணியன் சாமி அவ்வளவு படிப்பு அவ்வளவு படிப்பு தேடல் ஊர் ஊரா ஊர் ஊரா போய் தேடல் காலம் பூரா படிப்பு சின்ன வயசுல இருந்து முழு படிப்பு அதை முழுக்க பதிவு செய்திருக்கிறார் அந்த புத்தகத்துல மொத்த கான்ஸ்டியூஷனுடைய எல்லா சரத்துகளையுமே பார்லிமெண்ட்ல இன்ட்ரோடியூஸ் பண்ணி விடுறவர் டாக்டர் அம்பேத்கர் தான் ஒரே ஒரு சட்டத்தை வந்து நான் அமல்படுத்த மாட்டேன் நான் இன்ட்ரோடியூஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னார் த்ரீ செவன்டி எந்த த்ரீ செவன்டி இவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்களோ நாங்கள் திரும்ப கொண்டு வரோம்னு சொல்றாங்களோ அந்த இவர்கள் தூக்கி பிடிக்கிறதெல்லாம் அம்பேத்கர் எப்படி முதல்ல இருக்கக்கூடிய அந்த கான்ஸ்டியூஷன் இந்திரா காந்தி அவர்கள் எப்படி சேர்த்தாங்க புத்தகத்தை காங்கிரஸ் காரங்களுக்கு எல்லாம் கொடுக்கணும்னு சொன்னேனோ அது போல அண்ணல் அம்பேத்கர் பற்றிய புத்தகத்தை தயவுசெய்து நீங்கள் வாங்கி விடுதலை சிறுத்தைகள் தோழர் அத்தனை பேருக்குமே நீங்க கொடுக்கணும் ஆனால் அம்பேத்கர் என்ன சொன்னார் என்ன செஞ்சார் ஆனால் அவர் என்ன சொன்னார் என்ன செஞ்சார்னு விடுதலை சிறுத்தை கட்சி சொல்லிட்டு இருக்குன்னு பார்க்கணும் அந்த வித்தியாசம் இப்போ இந்த புஸ்தத்தில் ஆவணங்கள் இருக்கு தரவுகள் இருக்கு அவர் த்ரீ செவன்டிக்கு எதிராக எப்படி இருந்தார் ஜஸ்டிஸ் சொன்னாங்க ஏன்டன் எப்படி வந்துருவன்னு சொல்லிட்டு அவன் வெளியே போ அப்படின்னார் ஷேக் அப்துல்லா அவர் வந்தபோது ஏன்டன் எப்படி கேட்பேன் வெளியே போ நான் செய்ய மாட்டேன்னார் இவர் வெளியில போன நேரத்தில் அந்த கேப்ல த்ரீ கொண்டு வந்தாங்க சட்ட அமைச்சர் கொண்டு வரல எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க நேரு அவர்கள் விடாப்படியா இருந்தார் அப்படி ஒரு இதுல இருந்த ஒரு திரு அம்பேத்கர் அவர்கள் தேசத்துக்கு எதிரான துரோக செயல் த்ரீ செவன்டிய கொண்டு வர்றத அம்பேத்கருடைய வார்த்தை இந்த புத்தகத்துல இருக்கு த்ரீ செவன்டி அமல்படுத்துவது தேசத்துக்கு எதிரான துரோக செயல் என்று சொன்னவர் அம்பேத்கர் அவர்கள் இன்னைக்கு தனி தொகுதியில் பூரா இருக்குது உலகத்திலேயே இந்தியாவிலேயே அதிகமான பட்டியலின மக்கள் பட்டியலன பாராளுமன்ற பதவிகள் பிஜேபி இருக்கிறாங்கன்னு இந்த பட்டியலினருக்கும் பழங்குடியினருக்கும் தனி தொகுதிங்கிற ஏற்பாட்டை கொண்டு வந்து டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அவருடைய ஐடியா காந்தி அவரோட சேர்ந்த ஒரு போட்ட பூனாபத்தோட விளைவாது வந்து நிற்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னுல நேரு அவர்களுடைய அமைச்சரவை கொடுத்த டார்ச்சர் தாங்காம ரிசைன் பண்றார் ஐம்பத்தி ஒன்னுல நேரு அவருடைய அமைச்சர் கொடுத்த டார்ச்சர் தாங்காம ரிசைன் பண்றார் சட்டத்துறை அமைச்சர் ரிசைன் பண்றார் ஐம்பத்தி ரெண்டுல போட்டி போடுறார் தேர்தலில் மக்களவை தேர்தலில் அவரை எதிர்த்து வேட்பாளர் நிறுத்தி தோற்கடித்தது காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஐம்பத்தி நாலுல சட்டமன்றத்துக்கு போட்டியிடுகிறார் எதிரே வேட்பாளர் நிறுத்தி தோற்கடித்தது காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு எந்த காங்கிரஸ் கட்சி அம்பேத்கர் அவர்களை தூக்கி பிடித்து நிற்கிறதோ அந்த காங்கிரஸ் கட்சி எவ்வளவு எதிராக வேலை பார்த்ததுங்கிறது இந்த புத்தகத்தில் இருக்கு நான் சொல்லல எது சொன்னாலும் டாக்டர் அண்டே தான் நான் கிடையாது அவர் சொன்னால் தான் சொல்லிட்டு இருக்கிறேன் இந்த காங்கிரஸ் அசம்பிளி அதனுடைய டிராப்ட் கமிட்டியுடைய தலைவராக மாறினார் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொன்னார் சேர்மனாக அவர் இருக்கவே இல்லை ராவு தான் இல்லை அவனையும் பார்த்தாருன்னு டிராஃப்ட் கமிட்டி இல்லை காஸ்ட்யூ அசம்பிளியிலே ஒரு மெம்பராக இல்லை இரநூத்தி தொண்ணூத்தி ஆறு உறுப்பினர்கள் அந்த இரநூத்தி தொண்ணூத்தி ஆறு உறுப்பினர்கள் முதல்ல நியமனம் பண்ணிட்டாங்க அதில் அம்பேத்கருக்கு இடமே இல்லை எவ்வளோ கவனமாக இருந்தாங்கன்னு பார்த்துக்கோங்க இடையில இந்த பாகிஸ்தான் பிரிவினைங்கிறது உறுதியான பிறகு பங்களாதேஷ் இருந்து வெஸ்ட் பெங்கால் ஏரியாவுல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த திரு அம்பேத்கர் அவர்களுக்கு அந்த இடமும் போயிருது அங்கே இருந்த ஒரு பட்டியலின தலைவர் அவர் அம்பேத்கருடைய வீரத்தை தெரிந்து தான் ராஜினாமா பண்ணி தன்னுடைய இடத்தை அம்பேத்கர் கொடுத்தார் காங்கிரஸ் கட்சி செய்த வேலை அல்ல ஒரு தனி பட்டியலினத்தை சேர்ந்த கட்சி அந்த கட்சி தன்னுடைய இடத்தை அம்பேத்கருக்கு விட்டு கொடுத்தார் அப்படி அங்கே அசம்பிக்கு வந்தவர் தொடர்பாக என்னென்ன குழுக்கள் இருந்ததோ அத்தனை குழுக்களும் அம்பேத்கர் மெம்பர் பி என் ராவ் அவர்களுடைய பணியை நம்ம மறக்க முடியாது எந்த சந்தையும் இல்லை ஒவ்வொருத்தருக்கும் பெரிய வேலை இருக்கு மறக்க முடியல ஆனால் அம்பேத்கர் அவருடைய செயல் அசாத்தியமானது சாதாரணமானது இல்லை அசாத்தியமானது எல்லா குழுலையும் இருந்திருக்கிறார் மறுநாள் பேச வேண்டியவர் மறுநாள் பேச வேண்டிய தன்னுடைய கண்ணி பேச்ச முதல் நாளே பேச சொல்லிட்டாங்க அம்பேத்கர் குறிப்பிடலாம் நான் நாளைக்கு தான் பேசுறதுக்கா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன் இன்னும் ப்ரிப்பேரே பண்ணல இருந்தாலும் வாய் வாய்ப்பு பேசுன ஒரு பத்து நிமிஷம் பேசுறார் ஒட்டுமொத்த சபையும் ஆடிடுது பத்து நிமிஷம் சர அந்த அவருடைய தெளிவு அவருடைய பார்வை எல்லாருக்கும் கிடைக்குது அவருடைய தீர்க்கம் எல்லாருக்கும் கிடைக்குது அடுத்தடுத்தடுத்து எலிவேஷன் தான் ஒரு மெம்பராக கூட ஆக்க முடியாத அளவுக்கு வச்சுருந்த இடத்துல அவர் அந்த கான்ஸ்டியூன் அசம்பிளியோடைய வரைவு கமிட்டியுடைய தலைவராக மாறி நிற்காங்கிற பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் தோல்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இறந்து விடுகிறார் யோசிச்சு பார்த்துங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பாபா சாஹேப் அம்பேத்கர் இறந்து விடுகிறார் முதல் முதல்ல பாரத ரத்னாங்கிற அவார்டு வந்து அந்த விருது வந்து அறிவிக்கிறாங்க அந்த விருது அறிவிக்கும் போதே அந்த பட்டியலில் அதே மாதிரி இந்திரா காந்தி அவர்கள் அவர்கள் யாருக்கும் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்க வேண்டும் என்று தோன்றவே இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல

நம்மிடம் ஒரு அம்பேத்கர் இருக்கும் போது இன்னொருவர் தேவையில்லை என்று நிறுத்துகிறார் அப்ப நேரு வழிகாட்டியா காந்தி உள்ள இத்தனைக்கும் காந்திக்கும் அம்பேத்கருக்கும் நிறைய கருத்து மோதல்கள் உண்டு ஆனாலும் மேன்மக்கள் மேன்மக்களை என்பதை காந்தி இன்னொரு முறை காட்டினாங்கிற பார்க்க இன்னைக்கு அதிகமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மோஸ்ட் பவர்ஃபுல் கவர்மெண்டா மாறிக்கிட்டு அதிகார குவியல் நடக்கிறது எல்லா அதிகாரமும் சென்ட்ரல் கவர்மெண்ட் மாநில சுயாட்சி பறிக்கப்படுகிற எல்லாருமே கோஷம் போடுறாங்க இந்த கான்ஸ்டியூஷனை சப்மிட் பண்ணிவிட்டு அதை ஏற்பதற்கு முதல் நாள் நவம்பர் இருபத்தஞ்சு நினைக்கிறேன் ஃபைவ் நாட்ராங் அம்பேத்கர் அவர்கள் பேசுகிறார் மத்திய அரசில் சக்தி வழங்காவிட்டாலும் மத்திய அரசுக்கு சக்தி வழங்காவிட்டாலும் அதை சக்தி வாய்ந்ததாக மாற்றுவோல் இருந்து தடுக்க முடியாது வி கெனாட் ப்ரிவென்ட் என்றார் மத்திய அரசு சக்தி வாய்ந்ததாக மாறுவது தடுக்க முடியாது இன்றைய உலக நிலையில் அதிகாரங்கள் மத்தியில் குவிவதை தவிர்க்க முடியாது அமெரிக்க கூட்டமைப்பிற்கு ஃபெடரலிசம் சொல்றாங்களே அமெரிக்க கூட்டமைப்பிற்கு அரசமைப்பளித்த மிக குறைந்த அதிகாரம் காலப்போக்கில் வளர்ந்து மாகாண அரசுகளே மறைந்துவிட்டன இதே நிலை இந்தியாவிலும் ஏற்படும் நாம் என்ன செய்தாலும் மத்திய அரசின் பலத்தை தடுக்க முடியாது இது அவ்வளவு தொலைநோக்கோடு பார்வையோடு சொன்னவர் பீம்ராவ் அம்பேத்கர் அவர்கள் இந்த யூனியன் வார்த்தையை பயன்படுத்தி சொல்றாங்க அதை பத்தியும் டாக்டர் அண்டே அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க மாநிலங்களுடைய சம்மதத்தின் பேரில் இந்த நாடு உருவாகவில்லை அம்பேத்கர் சொல்கிறார் இந்த நாட்டுடைய வசதிக்காக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு மாநிலங்கள் வந்து தமிழ்நாடு வந்து நான் இணைஞ்சுக்கிறேன்னு சொல்ல அன்னைக்கு தமிழ்நாடுங்கிற பேரே கிடையாது ஆந்திரா கர்நாடகா கேரளாவில் நாங்கள் வந்து இணைஞ்சுக்கிறோம்னு சொல்லலை மா மத்திய அரசு தான் தன்னுடைய கன்வின்ஸுக்கு அன்னைக்கு சென்னை மாநிலம் இருந்தது பிறகு தமிழ்நாடு மாற்றி அப்படி அத்தனை விஷயங்களுமே அம்பேத்கர் சொன்னதும் செய்ததும் ஒன்றாக அவர்களுடைய பிரச்சார பீரங்கிகள் அவருடைய பேரை பணத்தவர்கள் சொல்லும் செய்தால் வேறா இருக்கிறது இந்த உண்மையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் இதெல்லாம் அந்த அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தில மறைந்து விட்டார் எமர்ஜென்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி வச்சு ஐம்பது வருஷம் முடிஞ்சு அந்த பக்கம் எண்பது வருஷம் முடிஞ்சு வச்சு அப்ப எல்லாருக்கும் என்ன நினைக்கிறாங்க இந்த உண்மைகள்லாம் யாருக்கும் தெரியாது இருக்கிறவர்களும் நாலரும் சொல்ல மாட்டாங்க நினைக்கும் போது அந்த இடத்துதான் விடி வெள்ளியாக டாக்டர் ஹண்டே அவர்கள் நான் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த இரண்டு அற்புதமான புத்தகங்களை வெளியிட்டு இருக்கிறார் அந்த பெருமக்கள் அத்தனைவருக்கும் என்னுடைய சிறந்தால்தான் நன்றி இருக்கிற நன்றி வணக்கம்